முன்னாள் எம்பியும் காங்கிரஸ் கட்சி முன்னாள் மாநில தலைவருமான திருநாவுக்கரசர் ஆயுள் ஹோமம். மனைவி மற்றும் பேர குழந்தைகளுடன் குடும்பத்தினர் பங்கேற்பு. mayiladuthurai மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா செம்பனார்கோவில் ஒன்றியம் திருக்கடையூரில் உள்ள உலக பிரசித்தி பெற்ற அபிராமி அம்மன் சமேத அமிர்த கடேஸ்வரர் ஆலயத்தில் காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் எம்பியும் முன்னாள் காங்கிரஸ் கமிட்டியின் தலைவருமான திருநாவுக்கரசர் தனது 75வது பிறந்த நாளை முன்னிட்டு கோவிலில் ஆயுள் ஹோமம் செய்து கொண்டார். முன்னதாக திருநாவுக்கரசர் மற்றும் இரண்டு மனைவிகள் கற்பகம், ஜெயந்தி மற்றும் அவரது குடும்பத்தினருடன் தரிசனம் செய்த வழிபாடு ஆயுள் ஹோமம் நடைபெற்று பின்னர் சிறப்பு பூஜைகளுடன் மாலை மாற்றும் நிகழ்வு 16 கலசத்துடன் கொண்ட புனித நீர் ஊற்றப்பட்டு இதில் குடும்பத்தினர் மகன்கள், மகள், மருமகன், மருமகள்கள், பேர குழந்தைகள் புனித நீர் ஊற்றினர். கட்சியினரும் புனித நீர் ஊற்றி வாழ்த்து பெற்றனர். நிகழ்ச்சியில் இரண்டு மனைவிகளுக்கும் மாலை மாற்றி பின்னர் கேக் ஊட்டினார். இந்த நிகழ்வில் அவரது மகன்கள், பேரக்குழந்தைகள் பங்கேற்றனர். அவர்களுக்கு திருநாவுக்கரசர் வாழ்த்து தெரிவித்தார். இதில் அறந்தாங்கி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ராமச்சந்திரன், அவரின் மகன் அவரும் குடும்பத்துடன் கலந்து கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. கோவில் நிர்வாகம் சார்பில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. கோவில் பிரசாதம் வழங்கப்பட்டது.